மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் 33ஆம் அதிகாரத்திலே 5ஆம் வசனம். அவர் நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறார். பூமி கர்த்தருடைய காருண்யத்தினால் நிறைந்திருக்கிறது. இன்றைய மன்னாவின் தலைப்பு, நம்முடைய கர்த்தர் நீதி நியாயத்தில் பிரியப்படுகிறவராய். ஆமென். கேட்கிற அன்பான தேவச்சனமே, நீதியை விரும்புகிற கர்த்தர், நீதியின் மேல் பிரியப்படுகிற கர்த்தர், அவர் நீதி நியாயத்தின் மேல் பிரியப்படுகிறவராய் இருக்கிறபடினாலே அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ பிள்ளைகளும் நீதி நியாயம் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்கிறதிலே சிந்தை உள்ளவராய் இருக்கிறார். நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்களும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நீதி என்று சொல்லக்கூடியது சுயநீதி அல்ல. நம்முடைய சுயநீதி, பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார், என்னுடைய நீதி அழுக்கான கந்தையாயிருக்கிறது, நான் துடைத்து போடுகிற அழுக்கு கொப்பாயிருக்கிறது என்னுடைய நீதி என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் நிறைவேற்ற வேண்டியது, நாம் எவைகளின் மேல் சிந்தையாயிருக்க வேண்டும் என்று சொன்னால் தேவ நீதியை நிறைவேற்றுகிறதில்லை. தேவ நீதியை உடையவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த நீதி தேவனுடைய வார்த்தையின் மூலமாக வரும். வேதத்திலே ஆண்டவராகிய கர்த்தர் யோவானிடத்திலே ஞானஸ்நானம் பெறும்படி வந்தார். அவன் மறுப்பு தெரிவித்தான். அப்போது ஆண்டவர் சொன்னார், இப்போது இடம் கூட இப்படி எல்லா நீதியும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாக இருக்கிறது என்று சொன்னார். ஆண்டவர் நீதியை நிறைவேற்றுகிறவராய் வந்தார். நாமும் கூட அருமையான தேவச்சனமே, நீதியின் மேல் தாகமுள்ளவர்களாக, தேவநீதியை நிறைவேற்றுகிறவர்களாக, நியாயம் செய்கிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய நீதி நியாயம், இந்த நியாயத்தை உடையவர்களாய் இருக்கிற படியினாலே அவர் மகிமைப்படுகிறவராய், அவரை நாம் மகிமைப்படுத்தக்கூடியவர்களாய் நாம் காணப்படும். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
நீதி நியாயங்களிலே பிரியப்படுகிற தேவனாயிருக்கிறீர். நீர் எப்படி நீதி நியாயங்களின் மேல் பிரியமாய் இருந்தீரோ, அதே போல உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாகிய நாங்களும் நீதி நியாயம் செய்கிறவர்களாக, ஆண்டவரே, அநீதி செய்யவோ அநியாயம் செய்கிறவர்களாகவோ காணப்படாதபடிக்கு, ஆண்டவரே, சுயநீதி விரும்புகிறவர்களாய் காணப்படாதபடிக்கு, தேவநீதி நிறைவேற்றுகிறவர்களாக, நியாயம் செய்கிறவர்களாக, உமக்கு எல்லாவற்றிலும் பிரியமுள்ளவர்களாய் நாங்கள் காணப்பட வேண்டுமே கர்த்தாவே. கிருபை செய்யுங்கப்பா, வழி நடத்துங்கப்பா, தடைகளை எடுத்து போடுங்க, மகிமையானவர்களை காணப்படும் ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில். ஆமென். ஆமென்.